மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாநகராட்சியில் 100 வார்டுகளில் 22 லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கிறார்கள். நாளொன்றுக்கு நபருக்கு 135 LPCD குடிநீர் விநியோகம் செய்தால் கூட 290 MLD மட்டுமே தேவைப்படுகிறது. மாநகராட்சியுடைய நேற்றைய தரவுகளின்படி பில்லூர் திட்டம் 1, 2, 3, சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம், குறிச்சி குனியமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்டம், கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டம், தொண்டாமுத்தூர் திட்டம் என 7 திட்டங்களின் வாயிலாக 320 MLD நேற்றைய வரை வரப்பட்டிருக்கிறது. நமக்கு மாநகராட்சிக்கு தேவை நாளொன்றுக்கு 135 LPCD கொடுத்தாலும் கூட 290 MLD தான் தேவைப்படும். 30 MLD தண்ணீர் கூடுதலாக வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட எனது சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் 3 முதல் 4 நாட்கள் வரையும், ஒரு சில ஒண்டிபுதூர் பகுதி, SAS colony பகுதி போன்ற பகுதிகளில் 8 முதல் 10 நாட்களுக்கு ஒரு முறையும் குடிநீர் வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மூன்றாவது குடிநீர் திட்டத்தை கடந்த 2024 பிப்ரவரி 11 அன்று திறந்து வைத்தார்கள். கோவை மாநகராட்சி பகுதிகளில் 24 மணி நேரம் குடிநீர் வழங்குவதற்காக 33 மேல்நிலை தொட்டிகள் கட்டப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது சில தொட்டிகள் முடிஞ்சிருப்பதாகவும் சில தொட்டிகள் முடியவில்லை. பெரும்பாலான தொட்டிகள் கடந்த 4 ஆண்டு காலமாக மந்தமான நிலை நடைபெற்று வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 100 வார்டுகளுக்கும் சமச்சீரான குடிநீரை ஒரு சில பகுதிகளில் 3 நாட்கள், 5 நாட்கள், ஒரு சில பகுதிகளில் 8 நாட்கள், 10 நாட்கள் வரை, குறிப்பாக எனது தொகுதியில் HAS colony, Ondipudur, Nandanagar போன்ற பகுதிகளில் வாரக்கணக்கில் ஆகிறது.
உங்க பேர் என்ன? காங்கிரஸ்காரர் பேர் என்ன?
அதை சீரான குடிநீர் வழங்க அமைச்சர் முன் வருவார் என்பதை பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று உரையாற்றிய போதும் சரி, அதற்கு முன்னால் உரையாற்றிய போதும் சரி, குடிநீர் விநியோகத்தை பற்றி ஆங்காங்கே எங்களுக்கு வரவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். உடனடியாக மாநகர ஆணையரை வர சொல்லி ஆணையரிடம் என்ன நடக்கிறது என்பதை கேட்டு அவரும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் நீண்ட விளக்கம்தான், கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், கூடலூர், வால்பாறை, காரமடை, கருமத்தம்பட்டி, மதுக்கரை ஆகிய 7 நகராட்சிகள் மற்றும் 33 பேரூராட்சிகள் உள்ளன. கோயம்புத்தூர் மாநகராட்சி 257.4 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு 22,88,052 மக்கள் தொகை கொண்ட 100 வார்டுகளையும் கொண்ட மாநகராட்சியாகும். இம்மாநகராட்சியில் 2011ஆம் ஆண்டு விரிவாக்கத்திற்கு முந்தைய பகுதிகளில் 24/7 குடிநீர் திட்டப் பணிகள் 646 கோடியே 71 லட்சம் கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு 85% பணிகள் முடிக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது மாநகர் முழுவதுமாக சிறுவாணி 1, பில்லூர் 2, பில்லூர் 1, சிறுவாணி, பில்லூர் 1, 2, 3, ஆலியார் மற்றும் பவானி ஆகிய 6 திட்டங்களிலிருந்து 325 MLD குடிநீர் பெறப்பட்டு நபர் ஒன்றுக்கு 142 லிட்டர் வழங்கி கொண்டு வருகிறோம். இங்கு நகராட்சிகளை பொறுத்தளவு நீங்கள் கோவையிலே நான் கேட்டேன், 60 சுயஸ் பணி நடைபெறுவது 60 வார்டுகளில் தான். மீதம் இருக்கிற 40 வார்டுகளில் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் குடிநீர் சீரான விநியோகம் தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் மாநகர ஆணையரை வரவழைத்து நீங்கள் பார்த்து விட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் சொல்லியிருக்கிற விளக்கம் இதுதான். எனவே கூடலூர் நகராட்சி 27 வார்டுகள் 29.98 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 38,859 மக்கள் தொகை கொண்டது. இதில் 14 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு குடிநீர் திட்டப்பணி முடிக்கப்பட்டு தற்போது நகராட்சிக்கு தேவையான 5.2 MLD குடிநீர் விநியோகம் உள்ளூர் ஆதாரங்கள் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 104 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. காரமடை நகராட்சி 27 வார்டுகள் 19.83 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 30,166 மக்கள் தொகை கொண்டது. இதில் 67 லட்சம் மதிப்பீட்டில் 9 குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு 6 பணிகள் முடிக்கப்பட்டு 3 பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது நகராட்சிக்கு தேவையான 4.99 MLD குடிநீர் பணி பவானி ஆற்றிலிருந்து பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 106 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. கருமத்தம்பட்டி நகராட்சி 27 வார்டுகளில் 27 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 35,062 மக்கள் தொகை கொண்டது. இதில் 3.9 கோடி மதிப்பீட்டில் 13 குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு 8 பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. 5 பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது நகராட்சிக்கு தேவையான 3.3 MLD Pillur கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 75 லிட்டர் வீதம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மதுக்கரை நகராட்சி 27 வார்டுகளில் 21.47 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 30,387 மக்கள் தொகை கொண்ட இதில் 3.45 கோடி மதிப்பீட்டில் 15 குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளன. தற்போது நகராட்சிக்கு தேவையான 3.8 MLD குடிநீர் பில்லூர் அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 303 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மேட்டுப்பாளையம் நகராட்சி 33 வார்டுகள் 7.2 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 69,213 மக்கள் தொகை கொண்டது. இதில் 24.47 கோடி மதிப்பீட்டில் 9 குடிநீர் திட்டப்பணிகள் எடுக்கப்பட்டு 8 பணிகள் முடிக்கப்பட்டு ஒரு திட்டப்பணி நடைபெற்று வருகிறது. தற்போது நகராட்சிக்கு தேவையான 12 MLD Bhavani ஆற்றிலிருந்து பெறப்பட்ட நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 135 லிட்டர் தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. பொள்ளாச்சி, வால்பாறை பேரூராட்சிகள் அனைத்துக்குமே முழுமையாக அதிகாரிகளை சென்று பார்த்து எனக்கு விவரம் சொல்ல வேண்டும் என்று எனக்கு விவரம் கொடுக்கிறார். இன்னும் 2 பக்கம் படிக்க வேண்டியிருக்கிறது. பொள்ளாச்சின்னு சொல்லட்டுமா?
இல்ல போதும். நீ இல்ல நீ இல்ல இல்ல
பொள்ளாச்சியும். எனவே நீங்க சொன்னாங்க பில்லூர் பூட்டு திட்டம் நான் எங்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதா? உண்மைதான், அமைச்சர் இருக்கிறார். பில்லூர் மூன்றாவது திட்டம் உங்கள் காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. சோர்ஸ் மட்டும்தான் நீங்கள் உண்டாக்கியது. மேற்கொண்டு அங்கே இருக்கிற பைப் லைன் போடுகிற போது நீதிமன்றம் சென்று தடையாணை பெற்று கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவர்களோடு பேசி அந்த தண்ணீரை கொண்டு வந்தது நாங்கள் தான். நீங்கள் ஆரம்பித்தீர்கள், நாங்கள் அதை முடித்து வைத்தோம். இப்போது 345 MLD கோவைக்கு குடிநீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. எந்த பகுதியிலே கோவையிலே 100 வார்டுகளுக்கும் சீரான விநியோகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 60 வார்டு சுயஸ் படி கூட 85% முடிந்து விட்டது. பீக்கு இருக்க மீதம் இருக்கிற 40 வார்டுகளிலும் சீராக குடிநீர் விநியோகத்துக்கு அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்கள் அவ்வளவு பேருடைய கவனத்துக்கும் பல முறை நம்ம சொன்ன விஷயத்தை தான் திரும்பவும் பதிவு பண்ணுதேன். முதல்ல கேள்விக்கு வரும்போது ஆம், இல்லை, பரிசீலிக்கப்படும், பின்னர் பரிசீலிக்கப்படும், நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலிக்கப்படும், இப்படிதான் முதல்ல பதில் சொல்லணும். அடுத்து கேள்வி ஒன்று கேட்டதுக்கு அப்புறம் பதில் சொல்லலாம். நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நிறைய செய்திருக்காங்க, நிறைய செய்தி இருக்கு, அதனால அதை சொல்லிவிடுதாங்க. இன்னைக்கு 7 நிமிஷம் அந்த பதில் மட்டும் ஒரு கேள்விக்கு பதில் போகுது. இன்னைக்கு 2 முக்கியமான துறை, 9 பேர் இன்னைக்கு பேசணும் அப்படின்னு இருக்காங்க. நான் தவறுதலாட்டி சொல்லலை யாரையும். அவருடைய கேள்வி என்ன கேள்வின்னா, சிங்காநல்லூர்ல சோபா நகர் முருகன் வீதி, இந்த வீதியில மேலில நீர்த்தேக்க தொட்டி கட்டப்படுமான்னு தான் கேட்டிருக்காங்க.
பேரவைத் தலைவர் அவர்களே, இது இன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு மட்டுமான பதில் அல்ல.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்
4 நாட்களாக கோவில் இருக்கிற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் நேற்று பார்த்தா அர்ஜுனன் பேசினாரு, இவர் பேசினாரு, கவுண்டம்பாளையத்தை பத்தி அவர் பேசினாரு.
நன்றி.
அதனால முழு விவரம் வந்தது, அதனால தான் கொடுத்தது இன்னைக்கு.
இல்ல இது பிரயோஜனமானது, மக்களுக்கு பயன்படக்கூடியது, நம்ம அரசு செய்திருக்க சாதனை.
அதனால தான் சொல்ல வேண்டியது. இல்லை என்றால் எங்களுக்கும் சௌகரியம். ஆம் இல்லை ஆம் இல்லை பார்க்கிறோம், வணக்கம் எங்களுக்கு.
நான் தவறுதலா சொல்லல, எனக்கு நேரம் இல்லைன்னாலும் அதுக்காக தவறுதலா நான் சொல்லல. மாண்புமிகு உறுப்பினர் ஜெயராம் அவன் சொல்லியாச்சு, எல்லாருக்கும் சேர்த்தே சொல்லியாச்சு, நம்ம கேள்வி துணை கேள்வி வேண்டாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நீண்ட விளக்கத்தை கொடுத்ததற்கு நன்றி.
ஜெயராம் கேள்வி அடுத்ததுதான். நன்றி சொல்லுங்க.
குறிப்பாக எனது மாநகராட்சி பகுதியில் நாளொன்றுக்கு 320 MLD குடிநீர் வருவதாக அமைச்சர் சொல்கிறார். நாளொன்றுக்கு 320 MLD வருகிறது. தேவையான குடிநீர் 290 MLD மட்டுமே. ஆகவே அதை உள்கட்டமைப்பு வசதிகளை விரைவுபடுத்தி சீரான குடிநீரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் குழாய்களுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் மற்றும் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் மற்றும் கேஸ் லைனுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் எனது சிங்கநல்லூர் தொகுதி உட்பட கோவை மாநகர் முழுவதும் 700 கிலோமீட்டருக்கு மேல் மிகவும் சாலைகள் சிதிலமடைந்து மக்கள் பயன்படுத்த முடியாத உள்ளது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்று சிறப்பு நிதியை பெற்று உடனடியாக அந்த சாலையை செப்பனிட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் என்னுடைய சிங்கநல்லூர் தொகுதியில் பாதாள சாக்கடை பணிகள் வேலைகள் நடைபெற்று வருகிறது.
இல்ல போதும். ஏங்க மேலில நீர்த்தேக்க தொட்டி வேணுமான்னு கேட்டிருக்கேன், அதுக்கு பதில் சொல்லியாச்சு. இப்போ தோண்டின தெருவை சரி பண்ணி தருவீங்களான்னு கேட்டாச்சு. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் பேரவைத் தலைவர் சொன்னார் என்று நீங்க சொன்னது முழுவதும் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம். பாதாள சாக்கடை திட்டத்தை பற்றி விளக்கம் என்னிடம் இருக்கிறது. எங்களுடைய ஆணையர், கோவையினுடைய ஆணையரும் எங்கள் டிஎம்ஏ 2 பேர் இருக்கிறார்கள். எனவே கோவை மாநகர தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திலிருந்து அதிகாரி இருக்கிறார்கள். முழுமையாக சீரான விநியோகம். நீங்க தேவையானது 290 MLD, 325 MLD வரைக்கும் தண்ணீர் எடுத்திருக்கிறோம். மொத்த கோவையினுடைய தேவை என்பது 347 MLD, அதில் 22 MLD குறைவாக தான் இருக்கிறது. எனவே அதை சரி செய்து சீரான விநியோகம் நிச்சயமாக செய்யப்படும்.
விநாயகன் 241 மாண்புமிகு உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ்.